Hi friends, welcome to Nallathor Veenai channel. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கோவில்பட்டியில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க, அதை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். எப்பயுமே வழக்கமாக சர்க்கஸ் மைதானத்தில் தான் இந்த பொருட்காட்சி போடுவாங்க. ஆனால் இந்த தடவை அங்கே போடலை. வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி ஜோதி நகர் அங்கே தான் போட்டிருக்காங்க. 3 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து என்ட்ரி டிக்கெட் 50 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. முந்திலாம் பாப்பா குட்டி பிள்ளையாக இருப்பாள், 2 டிக்கெட் வாங்கிட்டு 3 பேரும் நல்லா பொருட்காட்சி ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வருவோம். ஆனால் இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனதுனால அவளுக்கும் டிக்கெட்டு மொத்தமாக 3 டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே கிளம்பியாச்சு. தூக்கி வச்சுருந்த பிள்ளைய உள்ளே போய் இறக்கி விட்டது தான். ஏன் ஓடுறா, எதுக்கு ஓடுறா, எங்கே ஓடுறான்னு ஒன்றுமே தெரியல. அவள் வாட்டு சுற்றி சுற்றி ஓடிக்கிட்டே இருந்தா. இந்த தடவை ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக அனிமல்ஸ் தீமில் தான் செட் பண்ணியிருந்தாங்க. அதை கொஞ்சம் நேரம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போதே இந்த டாய்ஸு, அதுக்கப்புறமா பென்சில், அதை பேனா அதெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அந்த ஷாப் தான் இருந்தது. அங்கே போய் கொஞ்சம் நேரம் என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு எல்லோரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். என் பொண்ணு அது வேணும் இது வேணும்னு கேட்டுகிட்டு இருந்தா. வீட்டில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அங்கே போய் வாங்குவோம், இங்கே போய் வாங்குவோம் அப்படின்னு சமாளித்து பார்த்தேன். அதுக்கு மேலே சமாளிக்க முடியல. இந்த ஃபேனாச்சும் வாங்கி கொடு அப்படின்னு பாவப்பட்ட பிள்ளை மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ஃபேன் வாங்கி கொடுக்கவும் அவ்வளோ சந்தோஷமாயிட்டு. அப்புறம் ரிட்டன் திரும்பி வீட்டுக்கு போகும்போது அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து தான் கூட்டிகிட்டு போனேன். இந்த தடவை அவ்வளோவா கடைகள்லாம் போடலை. ஒரு 2-3 கடைகள் போடாமல் சும்மா எம்டியாக தான் இருந்தது. அப்படியே உள்ளே போகும்போது லக்கி கேம்ஸு, பலூன் சுடுறது, அதுக்கப்புறமா குழந்தைங்கள அந்த பால்ஸுக்குள்ளே விளையாட விடுவாங்கள்ல, அதெல்லாம் இருந்தது. பார்க்க சூப்பராக இருந்தது. இது எல்லாத்துக்குமே என்ட்ரி டிக்கெட் 50 ரூபா தான். அதுக்கப்புறம் வழக்கம் போல் எப்பயும் இருக்கிற மாதிரி 3D house, snow world, பேய் வீடு அதெல்லாம் இருந்தது. ஆனால் இதுக்குள்ளெல்லாம் ஒரு தடவை கூட போய் பார்த்ததில்ல, போகணும்னு தோணவும் இல்லை. அதை தொடர்ந்து அப்படியே ஃபுட் கார்னரும் இருந்தது. குழந்தைங்களுக்கு விளையாட நிறைய இருந்தது. அந்த பால்ஸாக போட்டுருக்குள்ளே அதுக்குள்ளே விளையாடுறதுக்கு பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டா. அதுக்கப்புறமா இந்த தண்ணிக்குள்ளேயுமே இறங்கி விளையாட ஆசைப்பட்டா. எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எதுவும் கொண்டு போகாததுனால வேண்டாம், முதல்ல என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நாங்கள் எப்பயும் போகக்கூடிய ட்ராகன் ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுத்து கிளம்பியாச்சு. இதுக்கும் 50 ரூபா அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த ட்ராகன் ட்ரெயினில் பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு டிக்கெட் கிடையாது. ஆனால் அடுத்த வருஷம் இந்த பொருட்காட்சி போட்டு வந்தோம் அப்படின்னா பாப்பாவுக்கு டிக்கெட்டு கேட்டுருவாங்க. அப்படியே ஒரு 10 ரவுண்டு கிட்ட அடிச்சிருப்பாங்க. நல்லா ஜாலியாக இருந்தது. கொஞ்சோண்டு வீடியோ எடுத்து ஃபோனை ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பா எவ்வளோ வேகமாக போகிறாங்கன்னு பாரு அப்படின்னு திட்டிக்கிட்டே வந்தா. எனக்கு பெரிய பெரிய ராட்டனம்லாம் சுற்றுறதுக்கு ஆசை. ஆனால் கம்பெனிக்கு ஆள் இல்லாமல் அந்த ராட்டனத்தெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படியே வந்துட்டு இந்த கார் ராட்டனம் இருக்கு இல்லையா, அதில் பாப்பா போகணும்னு சொன்னா அதில் ஏற்றி விட்டாச்சு. இதுக்குமே 50 ரூபா தான் நினைக்கிறேன் டிக்கெட்டு. இன்னுமே கொஞ்சம் விளையாடுறதுக்கெல்லாம் அவள் ஆசைப்பட்டா. ஆனால் அவளை தனியாக அனுப்புறதுக்கு பயந்து போய் நாங்கள் அனுப்பலை. அடுத்த வருஷம் தான் இதுக்கெல்லாம் அனுப்பணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அவ அந்த பால்ஸுக்குள்ளே போய் விளையாடணும்னு ஆசைப்பட்டா இல்லையா, அங்கே போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே கூட்டிகிட்டு போயாச்சு. இதுக்குமே என்ட்ரி டிக்கெட் 50 ரூபா தான். மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே டிக்கெட்டு 50, 60 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவள் அந்த பொய்க்கால் குதிரையில் கொஞ்சம் நேரம் ஓட்டி விளையாடிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பால்ஸ் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே போய் விளையாண்டா. குழந்தைங்க கூட ஒரு பேரண்ட்ஸுமே உள்ளே போய்க்கலாம் அவங்களோட சேஃப்டிக்காக. நல்லா சூப்பராக இருந்தது. எனக்கே அதுக்குள்ளே படுத்து நல்லா விளையாடணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது. ஆனால் நம்மளுக்கு அலோடு கிடையாது இல்லை, நம்மளை உள்ளே விடுறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு நான் அவள் விளையாடுறத பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை மட்டும் பார்த்துட்டு இருந்தா. அவ்வளோ சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தா. வெளியே வா அப்படின்னு சொன்னால் அவளுக்கு வர்றதுக்கு மனசே இல்லை. ரொம்ப நேரம் விளையாடிட்டாளே அப்படின்னு சொல்லி அவளை வலுக்கட்டாயமாக தான் வெளியே கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா இந்த ட்ரெயினில் போகணும் அப்படின்னு சொன்னா. அது ஆக்சுவலி குட்டி குழந்தைங்க போகிற ட்ரெயின், அவள் தனியாக போக மாட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் உக்காந்துட்டேன். முன்னாடியே ஏறி உக்காந்ததுனால அந்த குட்டிக்கோண்டு ட்ரெயினில் காலை மடக்கி ரொம்ப நேரம் உட்கார முடியல, கொஞ்சம் கால் வலியே வந்துருச்சு. அந்த ராட்டனம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்ததுக்கு எதையாவது சாப்பிட்டுட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க வந்தாச்சு. நாங்கள் ஒரு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அப்புறமா மசால் பூரி வாங்கி சாப்பிட்டோம். ஃப்ரீயாக மெஹந்தி எல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்னு நினச்சேன், கரெக்டாக பார்த்துட்டா. அவள் கையில் மெஹந்தி போட்டிருக்கதை பார்த்து எனக்கும் ஆசை வந்துருச்சு. நானும் வரிசையில் நின்று கையில் மெஹந்தி போட்டாச்சு. ஒரு 7:30 மணிக்கிட்ட தான் உள்ளே போனோம். வெளியில் வரும்போது மணி 9:30 ஆயிடுச்சு. ஒரு 2 மணி நேரம் போனதே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த பொருட்காட்சி செப்டம்பர் 28 சனிக்கிழமை அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் இன்னுமே இருக்கும். அதனால் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.